கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு உயர்த்தப்படுமா, புதிய திட்டங்கள் இடம்பெற வாய்ப்புகள் உள்ளதா என்பது குறித்து அலசுகிறது இந்த செய்தி தொகுப்பு. தமிழக பட்ஜெட்டில் ஆண்டுதோறும் அதிகபட்ச நிதி பள்ளிக் கல்வித்துறைக்கு தான் ஒதுக்கப்படுகிறது. கடந்த பத்து ஆண்டுகளாகவே ஏறுமுகத்தில் இருந்த நிதி ஒதுக்கீடு கடந்த ஆண்டு ஆயிரத்து ஐநூறு கோடி ரூபாய் அளவிற்கு குறைந்தது கல்வியாளர்கள் மத்தியில் கவலையை ஏற்படுத்தியது. பள்ளிக் கல்வித்துறைக்கு இரண்டாயிரத்து இருபது இருபத்தி ஓராம் ஆண்டில் முப்பத்து நான்காயிரத்து நூற்று எண்பத்தோரு கோடி ரூபாய் ஒதுக்கப்பட்ட நிலையில் கடந்த ஆண்டு முப்பத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று தொன்னூற்று ஒன்பது கோடியாக குறைந்தது. ஆனால் உயர்கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு ஐந்தாயிரத்து ஐம்பத்தி இரண்டு கோடியில் இருந்து கடந்த ஆண்டு ஐந்தாயிரத்து முன்னூற்று அறுபத்து ஒன்பது கோடியாக உயர்ந்தது. நடப்பாண்டிற்கான தமிழக அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட உள்ள நிலையில் கல்வித்துறைக்கான நிதி ஒதுக்கீடு மேலும் குறையுமா அல்லது பழைய நிலைக்கு உயருமா என்ற எதிர்பார்ப்பு கல்வியாளர்களிடையே எழுந்திருக்கிறது. கொரோனா காலகட்டத்தால் அரசுக்கு வர வேண்டிய வருவாய் குறைந்து விட்டதால் பெரிய அளவிற்கு நிதி ஒதுக்கீடு அதிகரிக்க வாய்ப்புகள் இல்லை எனவும், கடந்த ஆண்டு ஒதுக்கப்பட்ட அளவிற்கு ஒதுக்கினாலே பெரிய விஷயமாக இருக்கும் எனவும் துறை சார்ந்த அலுவலர்கள் தெரிவிக்கின்றனர். அதே நேரத்தில் அரசு பள்ளி ஆசிரியர்கள் மத்தியிலும் ஆசிரியர் பணி வாய்ப்பை எதிர்நோக்கி இருக்கும் பட்டதாரிகள் மத்தியிலும் எதிர்பார்ப்புகள் அதிகமாகவே இருக்கின்றன. திமுக தனது தேர்தல் வாக்குறுதியாக அளித்த பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும் என்பது ஆசிரியர்களின் பிரதான எதிர்பார்ப்பாக உள்ளது என்கிறார் பட்டதாரி ஆசிரியர் கூட்டமைப்பின் பொதுச் செயலாளர் பேட்ரிக் ரைமண்ட்.
தற்போது ராஜஸ்தான் மாநிலத்திலே, சத்தீஸ்கர் மாநிலத்தில் பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்று அரசு அறிவித்திருக்கிறது. அதே போல திமுக அரசும் ஆட்சிக்கு வருகிற போது பழைய ஓய்வூதிய திட்டம் அமல்படுத்தப்படும் என்கிற வாக்குறுதியை வழங்கியது. ஆசிரியர்கள், அரசு ஊழியர்களுடைய ஒற்றை கோரிக்கையான பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் வழங்கப்பட வேண்டும் என்கிற எதிர்பார்ப்பிலே ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள் இருக்கிறார்கள்.
இதற்கிடையே ஆசிரியர் தகுதி தேர்வில் வெற்றி பெற்று பணி வாய்ப்பு பெறாதவர்களுக்கு தற்போது ஆசிரியர் பணி வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையும் முன்வைக்கப்படுகிறது.
இரண்டாயிரத்தி பதிமூணு முதல் நடந்த TET ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு அனைவருக்கும் வேலை வழங்கப்படும் என்று நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலில் வாக்குறுதி அளித்தார்கள். ஆனால் கடந்த பத்து மாதங்களாகியும் அவருடைய வாக்குறுதி வாக்குறுதியாகவே இருக்கிறது, நிறைவேற்றப்படவில்லை. வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடரிலாவது உங்களுடைய வாக்குறுதியை நிறைவேற்றி எங்களுக்கு ஒரு வாய்வளிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
கொரோனா காலத்தில் தனியார் பள்ளிகளில் இருந்து மாணவர்கள் அரசு பள்ளிகளை நோக்கி வர ஆரம்பித்துள்ள நிலையில் அரசு பள்ளிகளில் உள்கட்டமைப்புகளை மேம்படுத்த நிதி ஒதுக்கீடு, அறிவிப்புகள் வெளியிடுவது அவசியம் என கூறுகிறார் கல்வியாளர் சதீஷ்.
பிரைவேட் ஸ்கூல் நிலையில இப்போ டெல்லி கவர்மெண்ட் எப்படி பார்க்கறாங்கனாக்கா அதே நிலைக்கு நம்ம இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் உயர்த்தணும். இன்ஃபேக்ட் டெல்லியில பாத்தீங்கன்னா நிறைய மாணவர்கள் கவர்மெண்ட் ஸ்கூல் தான் படிக்கிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல்ல இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணாக்கா, நல்ல ஆசிரியர் ட்ரைனிங் கொடுத்துட்டு படிக்க வச்சாக்கா நிச்சயமாக அருமையான ரிசல்ட், பேரண்ட்ஸ் ரொம்ப ஹாப்பியா இருப்பாங்க. Skill development, sports and games, அகாடமிக்ல வந்துட்டு கவர்மெண்ட் வந்து பட்ஜெட் அலோகேஷன் நிறைய போட்டு சலுகை அலாட் பண்ணாங்கனாக்கா அப்சல்யூட்லி பிரைவேட் ஸ்கூல் நாடி செல்ற ஒரு ஆர்வம் குறையும் தான் என்னோட அபிப்பிராயம்.
புதிய கல்விக் கொள்கை சார்ந்த விவகாரங்களில் அரசின் நிலைப்பாடு, கல்வித்தரத்தை மேம்படுத்தும் வகையிலான திட்டங்கள், புதிய பள்ளிகள், கல்லூரிகள், சென்னை டிபிஐ வளாகத்தில் புதிய அலுவலகம் கட்டுவது உள்ளிட்ட பல திட்டங்கள் இந்த பட்ஜெட்டில் வெளியாக வாய்ப்பிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. தந்தி டிவி செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பாலாஜியுடன் செய்தியாளர் ஏ சங்கரன்.